அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. tamil இலக்கிய உலகத்தினுடைய மகுடமாய் திகழ்ந்த கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் நவம்பர் 22ஆம் நாள் இறைவனின் புறம் மீண்டார். இது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை நமக்குள் ஏற்படுத்தியது. tamil இலக்கிய உலகத்தினுடைய ஒரு மகத்தான ஒரு இழப்பு தான் இது. இது ஒவ்வொரு ஆளுமைகள் இறக்கும் போதும் இந்த வார்த்தையை நாம சொல்லுவோம், இது ஒரு பேர் இழப்பு என்று, ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருக்கிறது என்று. உண்மையிலேயே இன்றைக்கு அத்தகைய நிலையை நாம் உணர்கிறோம். ஏனென்று சொன்னால், அவர் வெறும் கவிஞராக மட்டுமில்லை, மரபு கவிதை எடுத்தாலும் சிறப்பாக எழுதக்கூடியவர், புது கவிதை எழுதக்கூடியவர், ஹைகோ கவிதை, பல வடிவங்கள், கவிதை வடிவங்களை பல வடிவங்களை கையாண்டவர். எல்லாத்துலேயும் அவர் முத்திரை பதித்தார். கவிஞர் மட்டுமல்ல, கவிதைகள் மட்டும் அவர் எழுதல, சிறுகதைகள், புதினம், நாடகம், சிறார் இலக்கியம், வரலாறு, திறனாய்வு, சினிமாவுக்கு கூட அவர் வசனங்கள் எழுதியிருக்கிறார் என்று அவருடைய உலகம் கலை உலகத்தில் அழுத்தமான தடம் பதித்தவர். கவிதை கற்ற மட்டுமல்ல, அவர் ஓவியம் வரைகிறதுல கூட கெட்டிக்காரர். மட்டுமல்ல, நிறைய நிறைய பேர் நல்லா எழுதுவாங்க, ஆனால் பேச்சு வராது, மேடை பேச்சு வராது. ஆனால் எழுத்திலும் பேச்சிலும் சிறந்து விளங்குபவர்கள் சிலரே. அதுல இவர் மிக குறிப்பிடத்தக்கவர். எளிமையான சொற்களால் நல்ல தமிழில் உரையாடி இதயங்களை சுண்டி ஈர்க்கும் ஆற்றல் பெற்றவர். ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஈரோட்டில் உள்ள மதரசா இஸ்லாமியா உயர்நிலைப் பள்ளியில ஆசிரியராக பணியை தொடங்கிய ஒரு பேராசிரியர். சென்னை புதுக்கல்லூரியில தமிழ்துறை பேராசிரியராகவும் அவர் பணியாற்றினார். மட்டுமில்லாம அவர் பற்றியான இந்த நினைவலைகள்ல பலரும் பகிர்ந்து கொள்வது என்னவென்று சொன்னால், அந்த காலத்தில் செய்தி வாசிப்பதில் தூர்தர்ஷன்ல பிழையின்றி நல்ல தமிழில் செய்தியை மிக அருமையாக வழங்கக்கூடிய ஒரு செய்தி வாசிப்பாளராக அவரை பலரும் நினைவு கூர்ந்தார்கள். அந்த ஒரு பரிணாமம் அவருக்கு செய்தி வாசிப்பாளராகவும் அவர் தனது பணியை செய்திருக்கிறார். tamilnadu அரசுடைய இயல் இசை நாடக மன்றத்துடைய நிர்வாகக் குழு உறுப்பினராக செயல்பட்டிருக்கிறார். tamilnadu அரசினுடைய அறிவியல் tamil மன்றத்தினுடைய உறுப்பினராகவும் பணியாற்றியிருக்கிறார். அரிமா நோக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆய்விதழினுடைய ஆசிரியராகவும் அவர் பயணப்பட்டிருக்கிறார். இன்னும் ரொம்ப குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால், வானம்பாடி கவிதை இயக்கத்தினுடைய ஒரு மூத்த முக்கிய பங்களிப்பாளர்கள் ஒருவராக அவர் திகழ்ந்திருக்கிறார். அவர் பெற்ற விருதுகள் எல்லாம் நிறைய சொல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா, tamilnadu அரசினுடைய கலைமாமணி விருது, செம்மொழி தமிழாய்வு நிறுவனத்துடைய கலைஞர் கருணாநிதி செம்மொழி விருது, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய உலக தமிழ் பீட விருது, பாரதிதாசனுடைய விருது, பெரியார் பெயரில் விருது, கலைஞர் கவிக்கோ பெயரில் விருது, கலைஞர் பொற்கிளி விருது என்ற பல விருதுகளை அவர்கள் பெற்றாலும் 2004ஆம் ஆண்டு அவருடைய வணக்கம் வள்ளுவ என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி என்ற விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். இது கொஞ்ச நஞ்சமல்ல, தொடர்ந்து அவர் எழுதி வந்திருக்கிறார். தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் 92ஆம் வயதிலே அவர் மரணமடைந்திருக்கிறார். அது வரைக்குமாக அவர் இயங்கிக் கொண்டிருந்தார், எழுதி கொண்டிருந்தார். கவிதையை மூச்சாக பேச்சாக அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். 60க்கும் மேற்பட்ட கவிதை நூல்கள் தொகுப்புகள் வெளிவந்திருக்கின்றன. 6 பெரும் தொகுதிகள் வந்திருக்கின்றன. மொழிபெயர்ப்பு உட்பட அவர் சற்றேறக்குறைய 90க்கும் அதிகமான நூல்களையும் எழுதியிருக்கிறார். அவர் பாரதிதாசனுடைய ஒரு அணுக்க மாணவராக இருந்திருக்கிறார். 10 ஆண்டு காலம் பாரதிதாசனுடன் நெருக்கமான ஒரு தோழமை கொண்டிருந்தார். இன்றைக்கும் அவர் பாரதிதாசனுக்கு பிறகான மகாகவி என்று கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் போற்றப்படுகிறார். அதே போல பாப்லோ நெருடோ மீது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருந்தது. எனவேதான் அவர் 2 பிள்ளைகளுக்குமே மூத்த பையனுக்கு பாப்லோ நெருடோ என்றும் இரண்டாவது பையனுக்கு பாரதிதாசன் என்றும் அவர் பெயர் வைத்திருக்கிறார். இவ்வளோ பெரிய நான் சொன்னதெல்லாம் நீங்க வார்த்தைகளா இவ்வளவு நேரம் சொல்றேன். இது எல்லாமே தன்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்தால் அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு வெளிச்சம் இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய அந்த பெயருக்கு பின்னால தான் என்ற ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும், ஒரு ஒளிவட்டம் அவரை சுற்றி சொல்லிருக்குமானா இல்லை. ரொம்ப எளிமையானவர், நாம எளிமையா அணுகக்கூடியவர், நம் மீது தனி பிரியம் வைத்திருந்தவர். அவர் நம்ம அலைபேசியில் அழைக்கும் போதும் உடனடியாக சொல்வார், சொல்லுங்க மீன் என்ன அதுன்னு. மறக்காம ஜமாத் தலைவர்களையும் அவர் விசாரிப்பது வழக்கம். சிக்கந்தர் எப்படி இருக்காரு, டாக்டர் எப்படி இருக்காரு என்றெல்லாம் நம்மோட அவர் நலம் விசாரிப்பது உண்டு. சமரசத்தை தொடர்ந்து அவர் வாசிக்கக்கூடியவர். எந்த அளவு என்று சொன்னால், சமரசம் இதழ் பல ஆளுமைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது, நீங்கள்லாம் அறிவீர்கள். அதை அவர் தொடர்ந்து படிக்கக்கூடியவராக இருக்கார். படிச்சுட்டு சமரசம் வரலன்னா நமக்கு அலைபேசியில் அழைத்து சொல்லுவார் அதனுடைய கருத்துக்களை. ஒரு நாள் நமக்கு அலைபேசியில் அழைத்தார். அமீன், இந்த முகவரி மாறிடுச்சு, நான் வந்து கோயம்பேடு வந்துட்டேன், எனவே எனக்கு வந்து சமரசத்தை இந்த புதிய முகவரிக்கு அனுப்புங்கள் என்று சொன்னார். அதே போல எங்களுடைய சமரசத்துடைய சிறப்பிதழ்கள், மலர்கள், ஏதாவது முக்கியமான இதழ்கள் போடும் போதும் ஐயா அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய கவிதை இடம்பெற வேண்டும் என்று சொன்னோம். உடனடியாகவே அவர் கவிதை எழுதி அனுப்புவார். சமரசத்தில் கவிதை இடம்பெறுவதை மகிழ்வோடு அவர் கருதக்கூடியவர். அதுபோல நட்சத்திர முற்றம் அப்படிங்கிற ஒரு தொடர் ஒன்று பண்ணோம் சமரசத்துல. முக்கியமான ஆளுமையோட ஒரு சில கேள்விகளை கேட்டு, இப்போ கவிதையெல்லாம் யாருங்க படிக்கிறா என்ற ஒரு துணியில ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டோம். நன்றா நினைவு இருக்கு. அதுல வந்து ஒரு விஷயம் சொன்னாரு.
இந்த செல்போன் அலைபேசி இதுல கவிதை வாசிப்பதற்கும் புத்தகமா வாசிப்பதற்கும் மின் வடிவில் வாசிப்பதற்கும் எழுத்து வடிவில் வாசிப்பதற்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு வரும்போது சொல்றாரு, ஒரு குழந்தையை புகைப்படத்தை பார்த்து முத்தமிடுவதற்கும் மடியில் தூக்கி வச்சு கொஞ்சுவதற்கும் என்ன வேறுபாடோ அதே போலதான் செல்போன்ல ஒரு புத்தகத்தை வாசிப்பதற்கும் புத்தகத்தை எடுத்து படிப்பதற்கும் என்ற ஒரு அழகான உதாரணத்தை வந்து அவர் சொல்லி காட்டினார். அந்த நட்சத்திர முற்றம் பகுதியிலையும் அவருடைய பகுதி மிக சிறப்பாக வந்திருந்தது. அதே போல அவருடைய கவிதைகளை வந்து இன்றைக்கும் பலரும் நினைவு கூறுகிறார். ரொம்ப எளிமையான சொற்களால் ஆழமான வார்த்தைகளால் அவருடைய கவிதை இருக்கும். அவருடைய மிக முக்கியமான எல்லாரும் மேற்கோள் காட்டுகிற கவிதை, எங்கள் ஊரில் ஒருவர் இருந்தார், அவர் ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தார், ஒன்றிய தலைவரானார், சட்டமன்ற உறுப்பினரானார், அமைச்சரானார், அயல்நாட்டு தூதரானார், ஆனால் இறுதி வரை மனிதனாகாமலேயே அவர் மரணித்து விட்டார் என்ற அந்த கவிதை பலரும் மேற்கோள் காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு கவிதை. நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன கவிதைகளினால பெரிய தத்துவார்த்தங்களை, வாழ்வியல் உண்மைகளை சொல்லக்கூடியது. இன்னும் பாருங்க, ரொம்ப சின்ன ஒரு 4 வரியில வாழ்வின் யதார்த்தத்தை அவர் பேசுகிறார். தங்கத்தினுடைய மதிப்பு, தங்கத்துடைய அருமை யாருக்கு தெரியும்? அதை எழுதுறார். தங்கத்தினுடைய மதிப்பு கணவனுக்கு தெரியும், கணவன் அறிவான், கணவனை விடவும் மனைவி அறிவாள், இருவரை விடவும் மார்வாடி நன்கு அறிவான் என்று அவர் எழுதுகிறார். அப்ப இதுவெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய செய்தியை எளிமைய வார்த்தைக்குள் அடைத்து விடுவது. கயிறு அருந்தபோதுதான் பட்டத்திற்கு தெரிகிறது உயரம் தன்னுடையது அல்ல என்று. இது போன்ற எளிமையான அவருடைய கவிதைகள் சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு அருமையான கவிதைகள் எழுதக்கூடிய நல்ல தமிழில் அவருடைய நேர்காணல்ல கூட நீங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து வலைதளங்கள்ல இருக்கு. இந்த நேர்காணல்ல கூட ரொம்ப நல்ல தமிழில் ஆழமான கருத்துக்களை துணிவுடன் எடுத்து வைக்கக்கூடியதுல அவர் சிறந்து விளங்கியிருக்கிறார். இது போன்ற எண்ணற்ற கவிதைகளையும் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இங்கே இந்த காணொலியை பார்க்க நேரிடுகின்ற நண்பர்கள் இது போன்ற நீங்க உங்களுக்கு அவருடைய கவிதையில விருப்பமான கவிதைகளை கூட இதை பின்னூட்டத்தில் அந்த கவிதைகளை நீங்க குறிப்பிடுங்க. கவிஞருடனான உங்களுடைய நினைவுகளையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். 1989ஆம் ஆண்டு அக்டோபர் 22ஆம் நாள் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் வேலூர் கிளை சார்பாக ஒரு மீலாது விழா நடத்துறாங்க. அப்போ அவர் செய்தி வாசிப்பாளராக இருக்கார். தூர்தர்ஷன்ல செய்தி வாசிப்பாளராக இருக்கக்கூடிய கவிஞர் ஈரோடு தமிழன்பனை அழைத்து ஒரு மீலாது விழா நடத்த வேண்டும் என்று அப்போது முடிவு செய்கிறார்கள். அப்ப அந்த விழாவிற்கு கவிஞர் தமிழன்பன் செல்கின்றார். அங்கு அவர் மிகச்சிறப்பான ஒரு உரை பெருமானார் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசுகிறார். அதை அப்படியே வந்து எழுத்து வடியில கொண்டு வந்து இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் IFT மூலமாக அது புத்தகமாக வந்திருக்கிறது. என்னை கவர்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெயரில் அந்த புத்தகம் வந்திருக்கிறது. வாய்ப்புள்ள தோழர்கள் அந்த புத்தகத்தை வாங்கி அவசியம் வாசிங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து ஈரோடு தமிழன்பன் அவர்களுடைய பார்வை எந்த அளவு விசாலமாக இருந்திருக்கிறது என்பது. அது மட்டுமல்ல, அதற்கு முன்பு ஒரு சில மீலாது விழாக்கள் மீலாதுல பேசியிருந்தாலும் தமிழக வரலாற்றில் ஒரு சமய நல்லிணக்க விழாக்களாக இந்த மீலாது மேடைகள் பயன்படுத்துவதற்காக சகோதர சமுதாய சொந்தங்கள் இந்த மீலாது விழாக்களில் பேசுவதற்கான ஒரு புது பாதையை அமைத்து தந்தவர் நம்முடைய கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் என்பதையும் நாம் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைவு கூறுகிறோம். அதுபோல இந்த இன்னோசன்ஸ் ஆஃப் முஸ்லிம் என்ற ஒரு இஸ்லாமிய வெறுப்பு ஒரு படத்தை வந்து யூடியூப்ல வெளியிட்டாங்க. அப்ப யூடியூப்ல வந்ததும் மக்களெல்லாம் கொந்தளிச்சாங்க. உலகம் முழுவதுமே அது ஒரு பெரிய கொந்தளிப்பா மாறிச்சு. அப்ப ஜமாத் இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாட்டில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. என்ன முடிவுன்னா, யார் இந்த முகமது அப்படிங்கிறத ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணணும். மடக்கோலைகள் செய்தோம். அதில் ஒரு துளி கடல் என்ற ஒரு குறும்படம் கூட நாம வந்து பண்ணணும். அப்போ ஒரு முடிவு எடுத்தோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆளுமைகளை தேர்வு செய்து யார் இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் பார்வையில் நபிகள் நாயகம் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத எடுக்கலாம் என்ற ஒரு ஆலோசனை அங்கே எழுந்தது. அப்ப அந்த தொடருக்கு பேர் வந்து, அப்போ மானுட வசத்துடைய பொறுப்பாளராக நான் இருக்கும்போது இவர்கள் பார்வையில் நபிகள் நாயகம் அப்படிங்கிற ஒரு தொடர் ஒன்று ஆரம்பிச்சு அதுல தேர்வு பண்றோம் முக்கியமான ஆளுமைகள்ல. அதில் நம் நினைவுக்கு முதலில் வந்தவர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள்தான். அதே போல திருமாவளவன், பேராசிரியர் மார்க்ஸ், திருச்சி சிவா MP, அதே மாதிரி கம்பம் செல்வேந்திரன், சிலம்பொலி செல்லப்பனார், இது போன்ற பல ஆளுமைகளிடம் வந்து நாம அந்த தொடர்ல உரைகளை கேட்டோம். அந்த தொடர்ல வந்து நம்ம ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்போம் இல்லையா, ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களை சந்திக்க வரணும் அப்படின்னு. அப்போ கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா எங்கே இருக்கீங்க, உங்களை சந்திக்க வரணும். அப்போ நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் எனக்கு தெரிந்து அவர் வருகை திரு பேராசிரியராக இருந்தார், அல்லது ஒரு சிறப்பு வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கலாம். அப்போ அவர் சொன்னார், இல்லை மீன், நான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கேன் அப்படின்னாரு. சரி ஐயா, உங்களை நான் சந்திக்க வரணும், ஒரு நேரம் கொடுங்க. இல்லை என்ன விஷயம் சொல்லுங்கன்னாரு. இல்லை இது மாதிரி இந்த விஷயத்தை சொன்னேன், இந்த மாதிரி நபிகள் நாயகம் பற்றியான ஒரு தொடர். நபிகள் நாயகத்தை பற்றி பேசுவதற்கு நேரமோ காலமோ இடமோ கிடையாது, உடனே புறப்பட்டு வாங்கன்னார். அப்படிதான் சொன்னார். உடனடியாக நம்ம இங்கிருந்து கேமரா எல்லாம் எடுத்து நம்முடைய டீமோட அங்கே போகிறோம். பல்கலைக்கழகத்தோட வெளியே, சென்னை பல்கலைக்கழகத்தை வெளியில ஒரு மரத்தடி நிழல்ல நின்று அவர் பேசுறது இன்றைக்கும் என்னுடைய மனதில் அப்படியே நிழலாடுகிறது. நம்ம கூட யோசிச்சோம், ஏதாவது குறிப்பெடுப்பாரு, ஏதாவது அதுல சில செய்திகளை எடுத்துருவார். ஒண்ணுமே இல்லை, வெளியே வந்தார், ஆரம்பிக்கலாமா? சரி. உடனடியாக அப்படி ஆரம்பிக்கிறார்னா அவருடைய உதட்டிலிருந்து வந்த வார்த்தைகள் அல்ல, உள்ளத்திலிருந்து துள்ளி எழுந்த வார்த்தைகளை அள்ளி எடுத்துத்தான் நாம் வந்தோம். அவ்வளோ நீரோட்டம் போல. எந்த அளவுன்னா, வியப்பு என்னன்னா, அது எங்கேயுமே நம்ம எடிட் பண்ண தேவையில்லாத அளவுக்கு அவர் ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் அப்படியே உலகம் வியக்கும் நபிகள் நாயகம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ரொம்ப அருமையா பேசியிருந்தார். உலகத்துல எத்தனையோ தத்துவார்த்தங்களை கொண்டு வந்தவர்கள், அரிஸ்டோ போன்றவர்கள், இப்படி பிளாட்டோ போன்றவர்கள், தத்துவ ஞானிகள் இருந்தாலும் தன்னுடைய வாழ்காலத்திலேயே தான் கொண்டு வந்த கொள்கையை கண்முன்னால் நடைமுறைப்படுத்திய ஒரே தலைவர் பெருமானார் நபிகள் நாயகம் அவர்கள் தான். அதுல சில அரபு வார்த்தைகளை அவர் ரொம்ப தெளிவான உச்சரிப்போடு சொல்லியிருப்பார். அந்த உரை வந்து நம்முடைய manudavasantham யூடியூப் சேனல்ல இருக்கு, அவசியம் பாருங்க. அது போல அந்த உரையில அவர் சொல்லி அல் அமீன் அஸ் சாதிக் என்று சொன்னார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவருடைய அந்த மகளுடைய வளர்ப்பை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அவர்கள் அதிலே ரொம்பவும் கவனம் செலுத்தினார்கள், அவருடைய இறுதி காலம் எப்படி இருந்தது, அவர் எப்படி எளிமையாக அவருடைய அந்த படுத்த படுக்கையில் இருக்கும்போது அந்த ஒரு கட்டிலில் படுத்து கிடந்த போது முதுகுல அந்த கயிற்று கட்டிலுடைய வரிகள் பதிந்திருப்பதை பார்த்து அதை ரொம்ப அருமையாக அவர் சொல்லியிருப்பார். இந்த உலகத்தை நாம், இந்த உலகம் என்பது நிழல் தரும் மரம், இந்த நிழலை நாம் சுருட்டி எடுத்துக்கொண்டு செல்ல முடியாது என்று. அதேபோல் மரணத்திற்கு முன்பே மரணித்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள்னு அதுக்கு அவர் ஒரு அருமையான விளக்கம் வந்து கொடுத்திருப்பார். அந்த உரையை நீங்க கேளுங்க. அந்த உரையை வந்து நாம தொகுப்பாக கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கும் IFTல, இஸ்லாமிய நிறுவனம் ட்ரஸ்ட் IFTல இவர்கள் பார்வையில் நபிகள் நாயகம் அப்படிங்கிற அந்த புத்தகம் இருக்கு. ஐயாவுடைய அந்த உலகம் வியக்கும் நபிகள் நாயகம் என்ற அந்த கட்டுரையும் நீங்க அவசியம் வாசிக்கலாம். இப்படியாக நமக்கும் அவருக்குமான உறவுகள் நெருக்கம் இருந்தாலும் இஸ்லாத்தின் மீது ஒரு தனிப்பெரும் பேரன்பும் ஒரு ஈர்ப்பும் கொண்டவர். இடுகுறி பெயரல்ல இஸ்லாம் என்ற ரஹ்மத் பதிப்பகத்தில் அந்த நூல் கிடைக்கும். அதுவும் அவருடைய மிக முக்கியமான ஒரு தொகுப்பாக வந்து இருந்திருக்கிறது. மிக எளிமையாக உண்மையாக வாழ்ந்து சென்ற ஒரு மகத்தான நம் காலத்தினுடைய கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அவர்களுக்கு tamilnadu அரசு மரியாதையுடன் அவருடைய இறுதி நிகழ்வை நடத்தியது. அவர் எந்த அரசு பதவியிலேயும் இல்லை, அவர் ஆட்சி அதிகாரத்திலும் இல்லை. இருந்தாலும் கூட ஒரு கவிஞனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்பது அறிவுலகத்திற்கு தருகின்ற ஒரு மரியாதை. அவருடைய மரியாதையை இறுதி நிகழ்வை அரசு செய்திருக்கிறது. அரசுக்கு நாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் ஒரு நேர்காணலில் சொன்னது போல, உங்களுக்கு 90 வயசு ஆயிடுதே என்று சொல்லும்போது அவர் சொன்னார், என்னுடைய இந்த உலகம் என்பது மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சத்தில் ஒரு புள்ளிதான் இந்த உலகம், பூமி. இந்த பூமியில ஒரு புள்ளி, அது எவ்வளோ பெரிய இந்த வாழ்க்கை காலத்துல 90 வயசுங்கிறது ஒரு சின்ன துளிதான், அதில் நான் வாழ்ந்திருக்கிறேன் என்றால் இதெல்லாம் என் வாழ்க்கை. என்னுடைய கவிதைகள் நினைவு கூறக்கூடிய அந்த காலம் வரைக்குமாக, நான் நினைவு கூறக்கூடிய காலம் வரைக்குமாக என்னுடைய வயசு இருந்து கொண்டிருக்கும்னு சொன்னாரு. அதனால அவருடைய கவிதைகளால் ஒரு கவிஞனை நினைவு கூறுவோம்.
ஒரு கவிஞனை நாம் அப்படித்தான் அவருடைய வாழ்வை கொண்டாட முடியும் என்று சொன்னால் அவருடைய படைப்புகளின் வழியாகத்தான் அந்த வாழ்வை நாம் கொண்டாட முடியும். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் நம் நெஞ்சுக்கு நெருக்கமாக இருந்தவர். ஆகச் சிறந்த அந்த தமிழறிஞருடைய இறப்பின் துயரத்தில் நாமும் பங்கு பெறுகிறோம். அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.